உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு Mullai Tamilkoodam சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பல காணொளிகளை அரசியல் சார்ந்து அரசியல் செய்திகளாக வெளியிட்டு வந்தோம். கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு செய்தி, அதுவும் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த ஒரு செய்தி, அதுவும் ஒரு பள்ளியில் குழந்தை மனம் மாறாத இரு சிறுவர்கள் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்ட விஷயம். மோதிக்கொண்டது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது சாதாரண, அதாவது ஒவ்வொரு பள்ளியிலும் குழந்தைகள் சண்டையிடுவார்கள், அடித்துக் கொள்வார்கள். அதெல்லாம் வழக்கமாக நாம் படித்த காலத்திலிருந்து நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இன்று நெல்லையில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஒரு மாணவன், அதுவும் 8ஆம் வகுப்பே படிக்கும் இரண்டு மாணவர்கள், அதில் ஒரு மாணவன், அந்த மாணவர்களுக்குள் ஒரு தகராறு, சாதாரணமான பென்சில் தகராறு. நல்ல நண்பர்களாக இருந்தவர்கள் தான், ஆனால் ஒரு கடந்த சில வாரங்களாக தகராறு. அந்த மாணவனை இன்னொரு மாணவன் அருவாளால் வெட்டிய ஒரு கொடும் செயல் சம்பவம் நடந்திருந்தது. இதை தடுக்கச் சென்ற அந்த ஆசிரியருக்கும் கையில் காயம், வெட்டு விழுந்தது. இதை விசாரணைக்கு வந்த காவல்துறை ஆணையர் அவர்கள் பொத்தாம் பொதுவாக சில மழுப்பலான கருத்துக்களை சொல்லி சென்றார்கள். நிறைய கருத்துக்களை அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. சிறிய மாணவர்களுக்குள்ள ஒரு தகராறு என்ற அளவில் தான் அதை அவர் பேசியதில் இருந்து தெரிந்தது. ஆனால் ஒரு 8ஆம் வகுப்பு, கிட்டத்தட்ட 13 வயதுதான் நிரம்பிய அந்த மாணவன் இன்னொரு மாணவனை அருவாளால் வெட்டுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொண்டும் கடந்து போக முடியாது. ஏனென்றால் இன்று நாம் பார்க்கும் ஒவ்வொரு விஷயமும் நம்முடைய மாவட்டத்தில் நீங்கள் பொதுவாகவே அனைத்து இடங்களிலும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், பழிக்கு பழியாக கொலை செய்வது, ஜாதி மீறி கல்யாணம் செய்வதற்காக ஆணவ கொலை, கஞ்சாவை விற்றவனை காட்டி கொடுத்ததற்காக காட்டி கொடுத்த ஒரு சமூக செயற்பாட்டாளரை வெட்டி கொலை, பல்வேறு சம்பவங்கள், அதாவது பழிக்கு பழி, அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நினைத்து பார்க்கவே நெஞ்சம் அஞ்சுகிறது என்ற சூழலில் தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறி இருக்கின்றன. காவல்துறையும் அந்த சமயத்தில் உடனே தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது என்பதை பற்றி நாமும் மறந்து விடுகிறோம்.
அதை இந்த செய்தியை பார்க்கும் அனைவருமே அதை மறந்து விடுகிறோம். காவல்துறையும் அதை மறந்து விடுகிறது. பொதுவாக இந்த குழந்தை மனதில், இந்த பிஞ்சு மனதில் இந்த நஞ்சை விதைத்தது யார் என்று நாம் கண்டிப்பாக ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு மாணவர்களையும் தனித்தனியாக கலந்துரையாடல் செய்து கவுன்சிலிங் என்று சொல்வார்களே, அது அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு மாணவரையும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இப்பொழுது நாம் இருக்கிறோம். ஏனென்றால் மாணவர்கள் வரும் பொழுது ஏற்கனவே இதே மாதிரி செய்திகள் நிறைய வந்தன. ஒரு மாணவன் வரும் பொழுது அவனுடைய புத்தக பையில் அருவாள் வைத்திருந்த கதை, அதாவது ஒரு 12ஆம் வகுப்புக்கு மாணவன் வெட்டு, அதாவது ரெண்டு மாணவர்களுக்குள்ள சண்டை, அருவாளால் வெட்டு அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. அதான் நம்ம ஐயா 12ஆம் வகுப்பு மாணவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சோம். அது 10ஆம் வகுப்பு மாணவர்களை தகராறு இதே மாதிரி நடக்குது. 8ஆம் வகுப்புக்கே வந்துட்டு இனிமே 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்குள் தகராறு, அருவாள் வெட்டு என்று செய்தி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இது போன்ற சம்பவங்கள் இப்பொழுது சில காலமாக நம்முடைய தென் பகுதிகளில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்று கூட தென்காசியில் ஒரு பலிக்கு பலியாக ஒரு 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 கொலை செயல், அவருடைய தலையையே அறுத்து ஒரு இன்னொரு இடத்தில் வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். மிகவும் வேதனையான விஷயங்களாக இந்த செய்திகள் எல்லாம் இருக்கின்றன. அனைத்து விஷயங்களையும் பற்றி பேசுகிறோம். ஆனால் இது போன்று நடப்பதற்கான காரணங்களை ஆராய வேண்டிய சில விஷயங்களை நாம் விட்டு விடுகிறோம் அல்லது மறந்து விடுகிறோம். பள்ளியில் நடக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களை அரசாங்கம் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இது முதல் கோரிக்கையாக வைக்கிறோம். ஏனென்றால் இந்த அரசாங்கம் மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறது. அரசு பள்ளியில் படித்து குறிப்பிட்ட அளவு மதிப்பெண் எடுப்பவர்களுக்கு மருத்துவ படிப்பில் 7.5% இடஒதுக்கீடு கொடுக்கிறார்கள். மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறார்கள். முக்கியமாக சொல்ல போனால் காலை உணவிலிருந்து மாலை வரை அந்த மாணவர்களை இந்த அரசாங்கம் நல்ல முறையில் கவனித்துக் கொள்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில், நல்ல பெயர் வாங்கி வருகிற நேரத்தில் மாணவர்களுக்காக இந்த அரசாங்கம் பல்வேறு செயல்களை செய்கிறது. காமராஜர் ஆட்சிக்கு பின்பாக மாணவர் நலனில் மிகப்பெரிய அக்கறை கொண்ட அரசாக இது விளங்குகிறது என்ற நல்ல பெயரை இது போன்ற செயல்கள் கெடுத்து வருகின்றன. அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற செயல்களை நிகழாவண்ணம் தடுப்பதற்கு ஒரு குழு அமைத்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக ஒரு குழுவை அமைத்து இதன் மூலம் என்ன செய்யலாம் என்று யோசனை பண்ணி அந்த குழுவின் பரிந்துரைகளை கண்டிப்பாக அமுல்படுத்த வேண்டும். ஏனென்றால் மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அவர்களுக்கு இடையே என்ன நடக்கிறது, மாணவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள ஒரு குழு இருப்பது அவசியமான ஒன்றாக தான் அனைத்து பள்ளிகளிலும் இருக்கிறது. தனியார் பள்ளிகளிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது, அரசு பள்ளிகளிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. ஏனென்றால் சில காலங்களுக்கு முன்பாக அரசு பள்ளியில் இதே போன்ற ஒரு அருவாள் வெட்டு நடந்த சம்பவத்தில் கூட அரசு பள்ளியில் தான் நடக்கிறது, தனியார் பள்ளியில் நடக்கவில்லை என்று சிலர் கூச்சலிட்டார்கள். ஆனால் இன்று பாருங்கள், நேற்று முன்தினம் நடந்தது தனியார் பள்ளியிலே இது போன்று நடந்திருக்கிறது. ஆனால் அந்த பையனின் குற்றச் செயலுக்கு காரணமாக அவனுடைய குடும்ப பின்னணி அமைந்திருக்கிறதா என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். அவருடைய பெற்றோர்கள் அந்த அளவுக்கு அவனிடம் எந்த முறையான அணுகுமுறையை கையாண்டார்கள் என்பதை நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இந்த மாணவனை இவ்வளவு பிஞ்சு மனதில் இந்த என்ன விஷயம் அவனை இந்த சமுதாயம் எந்த அளவில் அவனை பாதித்தது, சமுதாயம் இந்த பாதிக்கிறதுக்கு காரணமாக அமைந்தது அவனுடைய சுற்றுப்புற சூழலா, சுற்றுப்புற சூழல் பாதிக்கிறதா, இல்லை அவனுடைய குடும்பத்தில் உள்ளவர்களால் பாதிக்கப்பட்டானா, இல்லை திரைப்படங்களை பார்ப்பதன் மூலம் அவன் பாதிப்படைந்தானா என்பதையெல்லாம் கண்டிப்பாக ஒரு குழு ஆராய்ந்து இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காத வண்ணம் அதை தடுத்து நிறுத்த, அல்லது மீண்டும் இதுவே இது போன்ற சம்பவங்கள் இதுவே கடைசியாக இருக்கும் வரை இருக்கும் முறையில் இந்த செயலை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த குழந்தைகள் தான், இந்த இளைஞர்கள் தான், இந்த மாணவர்கள் தான் நாளை நம்முடைய நாட்டின் வருங்கால தூண்களாக கருதப்படும் ஒரு நிலையில் இந்த மாணவனின் வாழ்வு இந்த 8ஆம் வகுப்பிலேயே பாழ்பட்டு போகிறது என்று நினைக்கும் போது மிகவும் வருத்தமாக உள்ளது அனைவருக்குமே. திரைத்துறையில் சாதாரணமாகவே இது போன்ற ஒரு சம்பவங்களை காட்டும் நிகழ்வு நிறைய படங்களில் நடக்கிறது. அதையெல்லாம் அவர்கள் சிறுவர்கள் கையில் ஆயுதங்கள் பயன்படுத்தி இந்த படங்கள் காட்சிகள் வெளிவருவதை கண்டிப்பாக தடை செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்களுக்கு தெளிவாக நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். பொதுவாக இப்பொழுது தமிழ்நாட்டில் பார்த்தீர்களா என்றால் கொஞ்ச காலமாக நிறைய ஒரு செய்தி கஞ்சா, அதாவது போன்ற போதைப் பொருட்கள், கஞ்சா, இன்னும் பிற உயர் ரக போதை வஸ்துகள் இந்த தமிழகத்தில் நிறைய இடங்களில் தங்கு தடையின்றி விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிலை நிலவுகிறது. இந்த நிலை காவல்துறைக்கு நன்றாக தெரிந்த ஒன்றுதான். ஏனென்றால் காவல்துறைக்கு தெரியாமல் எந்த செய்தியுமே எந்த செயலுமே இங்கே நடைபெறுவது இல்லை. அதே சமயம் இது போன்ற செயல்களை நிகழா வண்ணம் நம்முடைய அரசாங்கம் காவல்துறைக்கு இன்னும் உயரிய அதிகாரங்களை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். காவல்துறையில் இது போன்ற சம்பவங்கள் இனிமேலும் நடக்காத வண்ணம் காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருந்தால் அவர்கள் கட்டுகளை அவிழ்த்துவிட்டு காவல்துறைக்கு உயரிய சுதந்திரம் கொடுத்து இந்த போதை வஸ்துக்களின் போதைப் பொருட்களின் பழக்கங்கள், அதாவது பாகிஸ்தானிலிருந்து குஜராத் வழியாக கடற்கரை வழியாக தமிழ்நாட்டுக்கு வருகிறது. குஜராத்திலிருந்து நிறைய வட இந்திய நிறைய குடியேறிகள் வந்து சென்னையில் குடியேறுகிறார்கள். இந்த வட இந்தியர்கள் வரும்போதெல்லாம் இது போன்ற போதை வஸ்துக்களோடு தான் இந்த தமிழகத்தில் பேருந்துகளிலோ இல்லை இது தொடர் வண்டியிலோ வந்து இறங்குகிறார்கள். இந்த தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் வந்து தினமும் 5000த்திற்கும் மேற்பட்ட வட இந்தியர்கள் வடக்கே இருந்து குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இருந்து குடிபெயர்ந்து இங்கே வருகிறார்கள். அவர்களை எல்லாம் பொத்தாம் பொதுவாகத்தான் இவர்கள் சோதனை என்ற பெயரில் சோதனை செய்கிறார்கள். ஆனால் ஒவ்வொருவரையும் சோதனை செய்ய முடிவதில்லை. கண்டிப்பாக இப்படி வெளி மாநிலங்களிலிருந்து வரும் அனைவரையும் கண்டிப்பாக மிக பலத்த சோதனைக்கு பின்னரே தமிழகத்தில் அனுமதிக்க வேண்டும் என்பதே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நமக்கு ஒரு ஒரு தீர்வாக அமையும். ஏனென்றால் வெளி மாநிலங்களிலிருந்து எளிதாக கடத்தி வந்து விடுகிறார்கள். ஆனால் கெட்ட பெயர் என்னமோ தமிழகத்தில் தங்கு தடையின்றி போதைப் பொருட்கள் கிடைக்கிறது என்று இந்த அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயரை கிடைக்கிறது என்பதை முதலமைச்சர் அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த கஞ்சாவாக இருக்கட்டும், போதைப் பொருளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தமிழகத்தில் இனி எங்குமே கிடைக்காது. தமிழகத்தில் இந்த போதைப் பொருட்களை நுழைவதற்கு நாங்கள் எந்த விதத்திலும் நாங்கள் ஆதரவாக இருக்க மாட்டோம் என்று காவல்துறை உறுதி எடுத்துக் கொண்டால் மட்டும்தான் இது போன்ற விஷயங்களை தடுத்து நிறுத்த முடியும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம், இது போன்ற போதைப் பொருட்கள், இது போன்ற போதை சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் நம்முடைய புழக்கத்துக்கு வரும் பட்சத்தில் தாங்கள் செய்கிற செயல் என்ன என்பதே தெரியாமல் நிறைய வந்து தவறான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். கொலை குற்றங்கள் அதிகரிக்கிறது, இது போன்ற பாலியல் குற்றங்கள் அதிகரிக்கிறது. நீங்கள் கடந்த பல்வேறு செய்திகளை நீங்கள் தொலைக்காட்சி செய்திகளில் இல்லை பத்திரிகை செய்திகளை தொடர்ந்து கவனித்தீர்கள் என்றால் இது ஒரு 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 தொடர் வண்டி போது வந்து கொண்டே இருக்கிறது. இதை தடுப்பதற்கு இந்த அரசாங்கம் உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறைக்கு உரிய அதிகாரங்களை, இன்னும் அதிக அதிகாரங்களை கொடுத்து இன்னும் தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்தால் மட்டும்தான் இது போன்ற போதைப் பொருட்கள் தமிழகத்தில் உலவுவது, நடமாடுவது, விற்கப்படுவது தடுக்கப்படும். இப்படிப்பட்ட சூழலில் திரைத்துறையில் உள்ள காட்சிகளில் கூட போதைப்பொருள் உபயோகங்கள் கண்டிப்பாக காட்டப்படுகிறதையும் நாம் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முதலமைச்சர் அவர்கள் துறையினருக்கு கண்டிப்பாக வைக்க வேண்டும். ஏனென்றால் நாம் பல கைதி படம் பார்த்திருக்கிறோம், மாஸ்டர் படம் பார்த்து பல படங்களில் மொத்த மொத்தமாக என்னென்ன வகையிலான போதை பொருள்கள் எல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் தமிழகத்தில் உலவ விடுவது போன்ற காட்சிகள் எல்லாம் வருகின்றன. இந்த காட்சிகள் எல்லாம் மக்களுக்கு போதைப் பொருள் எளிதாக கிடைக்கிறதோ என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. அதை சிலர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த போதைப் பொருள்களை விற்பதற்கும் இங்கே உலவ விடுவதற்கும் இந்த போதைப் பொருட்களை தங்குதடையின்றி கிடைக்கிறதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கும் நிறைய நண்பர்கள், நிறைய சமூக விரோதிகள் தயாராகி அதுபடி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செயல்களை எல்லாம் அரசாங்கம் கண்காணித்து எந்த விதத்திலும் போதை பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் நுழையாமல் தடுக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவதாக, இதற்காக காவல்துறையின் முழு சுதந்திரத்தையும் அளித்து இந்த பிரச்சனையில் தமிழக அரசாங்கம் தீவிரம் காட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, இது போன்று தமிழகத்தில் நடக்கும் நிறைய கொலை செயல்கள் நாம் ஆரம்பத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த கொலை செயல்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் தண்டிக்கப்படுகிறதா, இல்லை நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படுகிறார்களா, இந்த கொலை செய்த குற்றவாளிகள் எல்லாம் எப்படி சமூகத்தில் உலவுகிறார்கள் என்பதையெல்லாம் கவனமாக கண்காணித்து நீங்கள் இந்த அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கொலை குற்றங்கள் நடக்கும் பொழுது நாம் அதை பற்றிய செய்தியை அறிகிறோம். அதற்கு பின்பாக அதை பற்றி அந்த கொலை குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட்டது என்பதை கூட நமக்கு தெரியாத விஷயமாக போய்விடுகிறது. ஏனென்றால் நீதிமன்றங்கள் இந்த விஷயங்கள் கருணை காட்டக்கூடாது. இன்னொரு விஷயம், இந்த நீதிமன்றங்களில் இந்த கொலை குற்றவாளிகளுக்கு எதிராக வாதாடக்கூடிய அரசு வழக்கறிஞர்களை கண்டிப்பாக கட்சிக்காரர்களாக நியமிக்க கூடாது. ஏனென்றால் கட்சிக்காரர்கள் என்பது ஒரு பதவிக்காக வர வேண்டும் என்று எந்த விதமான, சொல்ல போனால் முழு தகுதி திறமை இல்லாதவர்கள் கூட பல தடவைகள் அரசு வழக்கறிஞர்களாக இருந்து இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இந்த கொலை குற்றவாளிகளை தப்ப விடுவது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இது போன்ற சம்பவங்களை தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து கண்காணித்து இந்த அரசாங்கத்திலிருந்து இந்த செயல்பாட்டை தீவிரப்படுத்தினால், நாம் நேற்று முன்தினம் நடந்ததே ஒரு பள்ளியில் இந்த 8ஆம் வகுப்பு மாணவனை இன்னொரு 8ஆம் வகுப்பு மாணவன் வெட்டிய சம்பவம், அருவாளால் வெட்டிய சம்பவம், இதெல்லாம் தமிழகத்தில் இதற்கு முன்பாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா? இதையெல்லாம் நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இந்த குற்றவாளிகளுக்கு எதிராக இந்த அரசாங்கம் மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அவர்கள் அரசியல் பின்புலம் இருந்தாலும் சரி, இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பட்சத்தில் அவர்கள் அரசியல் பின்புலத்தை பற்றி துளியும் கவலைப்படாமல் தன்னுடைய இரும்பு கரம் கொண்டு இந்த அரசாங்கம் அவர்களை அடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.